Welcome to CL teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7இல் இருக்கக்கூடிய உரைநடை பகுதியும் கதை பகுதியும் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரைநடை பகுதி பாரத ரத்னா எம்ஜிஆர். உரைநடை பகுதியில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பாடத்தலைப்பு பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன். எம்ஜிஆரின் பெற்றோர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள்? கேரளா. எம்ஜிஆரின் பெற்றோர் குடும்பத்துடன் குடிபெயர்ந்த நாடு எதுனா இலங்கை. எம்ஜி ராமச்சந்திரன் பிறந்த தினம் 17/1/1917. எம்ஜிஆர் எங்கு பிறந்தார்? இலங்கையில் உள்ள கண்டியில். எம்ஜிஆரின் பெற்றோருடைய பெயர் என்னன்னா கோபாலன் சத்யபாமா. கோபாலன் சத்யபாமா தம்பதிக்கு எம்ஜிஆர் எத்தனையாவது மகன்னா ஐந்தாவது மகன். எம்ஜிஆரின் தாயார் குழந்தைகளுடன் தமிழ்நாட்டில் வந்து குடியேறிய ஊர் எது? கும்பகோணம். எம்ஜிஆர் படித்த பள்ளி எது? ஆனையடி பள்ளி, கும்பகோணம். காமராசர் காலத்தில் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தியவர் யாருன்னா எம்ஜிஆர். சத்துணவு திட்டம் கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், மக்கள் திலகம் என்றெல்லாம் போற்றப்பட்டவர் யாருன்னா எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எதுனா சென்னை பல்கலைக்கழகம். எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா, அதாவது இந்திய மாமணி விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1988. தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் தஞ்சாவூர். எம்ஜிஆர் தோற்றுவித்த பல்கலைக்கழகம் எதுனா தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் இருக்குது. எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையங்கள் எதெல்லாம்னா சென்னை, மதுரை, நெல்லை. பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னா எம்ஜிஆர். பொன்மனச்செம்மல் என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்டவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் செயல்படுத்திய சமூக நலத்திட்டங்கள் எதெல்லாம்னா உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், பற்பொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலைவாய்ப்பு அற்றவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம். மதுரை மாநகரில் 5ஆம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர் யாருன்னா எம்ஜிஆர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் பரப்பளவு என்னென்னா 1000 ஏக்கர். எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி 2017, 2018ஆம் ஆண்டுகளில் தமிழக அரசால் எந்தெந்த பேருந்து நிலையங்களுக்கு எம்ஜிஆர் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது? சென்னை, மதுரை. இந்திய அரசு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் என பெயர் மாற்றம் செய்து அவரை பெருமைப்படுத்தியுள்ளது. தமிழக அரசு எம்ஜிஆர் நினைவை போற்றும் வகையில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை நிறுவியுள்ளது. எம்ஜிஆர் நினைவிடம் எங்கு உள்ளதுன்னா சென்னை கடற்கரை. Book back question.
எம்ஜிஆர் டேஸ் என்னும் ஊரில் கல்வி பயின்றார். கும்பகோணம். எம்ஜிஆர் படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் குடும்ப வறுமை. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஸ் எனும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. பாரத். ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் மதிய உணவு திட்டம். எம்ஜிஆர் நடித்த திரைப்பட பாடல் வரிகள் சில. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். இன்னொரு பாடல், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. அடுத்தது கதைப்பகுதி. அறிவுசால் ஔவையார். அரிய வகை நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்தவர் யாருன்னா அதியமான். அதியமான் ஒரு அரசர். சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே என கூறியவர் யாருன்னா ஔவையார். அதியமான் தொண்டைமான் ஆகியோரின் போரினை தனது அறிவால் தடுத்து நிறுத்தியவர் யாருன்னா ஔவையார். அதியமானுடைய முழு பெயர் என்னன்னா அதியமான் நெடுமான் அஞ்சி. அறிவுசால் ஔவையார் கதையின் நீதி என்னன்னா கற்றோரால் போரை கூட தடுத்து நிறுத்த முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends.